காலை தியானம் ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது தேவன் உங்களோடு பேச விரும்புகிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் சொல்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. வெளிச்சம் தருவதற்கு அவர் நமக்கு போதிக்கிறார். அவர் எவ்வாறு ஆலோசனை சொல்லுவார்? நீங்கள் வலது புறமும் சாயும் போதும் இடது புறம் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடுவுங்கள் என்று உங்களுக்கும் பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்கிறார் ஏசாயா. இப்படிப்பட்ட வழி நடத்துதல் மூலமாக நம்மேல் தேவன் வைத்துள்ள அன்பு வெளிப்படுத்துகிறது. பீட்டர் மார்சல் அமெரிக்காவில் போதகராக ஊழியம் செய்தார். தன் சிறு வயதில் ஒரு நாள் இரவு குறுக்கு பாதையில் வீட்டுக்கு நடந்து சென்றிருந்தார். சுண்ணாம்பு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்ட வழியாக செல்ல வேண்டியதாக இருந்தது. அந்த பகுதியை நன்றாக தெரியும். எனவே பத்திரமாக சென்று விடலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. புதர்கள் ஊடே காற்று வீசுகிற சத்தம் மட்டும் கேட்டது. வேறு ஆட்கள் யாருமே இல்லை. திடீரென்று யாரோ ஒருவர் அவசரமாக பீட்டர் என்று அழைக்கிற சத்தம் அவருக்கு கேட்டது. அவர் அப்படியே நின்று விட்டார். யார் அது? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பதில் எதுவும் இல்லை. மீண்டும் நடக்க முயன்றார். பீட்டர் என்று குரல் இன்னும் அவசரமாக ஒலித்தது. பீட்டர் தனது கண்களை குறுக்கிக் கொண்டு முன்னே பார்த்தார். எதுவும் தெரியவில்லை. முழங்காலி படியிட்டு தரையை தொட பார்த்தார். தடை தட்டு படவில்லை. கைகளால் அரைவட்டம் போட்டார். திடுக்கிட்டார். தனக்கு முன் பெரும் தாளம் இருப்பதை புரிந்து கொண்டார். கன்னம் பூக்கள் வெட்டி எடுக்கப்பட்ட பள்ளத்தில் விளிம்பின. தன் நின்று கொண்டிருப்பதை புரிந்து இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்திருந்தால் அவன் பாதாளத்தில் விழுந்து சிதறியிருப்பான். வழி தப்பி தவறான திசையில் நடந்து வந்திருக்கிறார். ஆனால் தேவன் அவரை பெயர் சொல்லி அழைத்து அவரை காப்பாற்றினார். உங்கள் பெயரும் அவருக்கு தெரியும். உலகத்தில் நீங்கள் ஏதோ ஒரு தூசி அல்ல. நீங்கள் அவருக்கு முக்கியமானவர்கள். உங்கள் எல்லோர் மேலும் அவருக்கு அக்கறை உண்டு. உலகத்திலே வந்து எந்த மனுஷனும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்கிற யோவான் ஒன்று ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம். எல்லோரும் வெளிச்சம் தருகிறவர். நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் சொல்கிறார், நீங்கள் என் சமீபத்தில் வந்து நான் சொல்வதை கேளுங்கள். நான் ஆதி முதற்கொண்டும் அந்தகாரத்தில் பேசவில்லை. அவர் வெளிகரமான பேசி வருகிறார். ஆதி முதல் அப்படியே பேசி வருகிறார். ஏனெனில் அவர் உங்களோடு பேச விரும்புகிறார். அது அவருடைய ஆசை. தேவனே, காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன். விசுவாசம் கேள்வினாலேயே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆமீன் ராஜா. இந்த நேரத்தில் அப்பா, ஒவ்வொரு காரியமும் கர்த்தாவே, நீ காதுள்ளவன் கேட்க கடவன் கர்த்தாவே. விசுவாசம் கேள்வினாலே தான் வரும் அப்பா. அது வசனத்தினால் மூலமாக வரும் அப்பா. இதை வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் கேட்கிற பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இருக்கும்படி தேவன் தாமே வழி நடத்தி பாதுகாப்பாராக. ஆமேன்.